பெரியார் நகர் என்பது இயற்கையால் அழகு பெற்ற ஓர் ஊர். அங்கே பிறந்தவர்கள் ரவி, பூபாலன், மெய்நாதன் என்ற மூன்று நண்பர்கள். பள்ளிக்கூடத்திலிருந்து பக்கா நண்பர்கள். அவர்கள் தினமும் ஒன்றாகவே பள்ளிக்கூடம் சென்று விளையாடி மாலையில் விவசாயக் களங்களிலும் ஓர் சந்தோஷ வாழ்க்கை வாழ்ந்தனர். ஒரு நாள் பெரியார் நகரில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அந்த ஊருக்கு அருகில் உள்ள காடு வறண்டு போய்விட்டது. அங்கே இருந்த விலங்குகள் ஊருக்குள் வந்து பயமுறுத்தத் தொடங்கின. மக்கள் பீதியடைந்து தங்களை எப்படி பாதுகாப்பது என்று தெரியாமல் திகைத்தனர். அந்த நேரத்தில் ரவி ஒரு யோசனை சொன்னான். நாம் காடுக்கு ஒரு குடிநீர் தொட்டி அமைக்கலாம். விலங்குகளுக்கு தண்ணீர் கிடைத்தால் ஊருக்குள் வரமாட்டார்கள். பூபாலன் உடனே திட்டத்தை வரைந்து தேவையான பொருட்கள் என்னவென்று பட்டியலிட்டான். மெய்நாதன் தன் வீட்டிலிருந்து பழைய குடிநீர் தொட்டியை கொண்டு வந்தான். மூவரும் ஒன்றாக உழைத்து ஒரு வாரத்தில் காடுக்குள் ஒரு சிறிய குளத்தை உருவாக்கினர். அந்த இடத்தில் தினமும் தண்ணீர் ஊற்றினர். சில நாட்களில் விலங்குகள் ஊருக்குள் வருவதை நிறுத்தின. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்து அந்த மூன்று பேரையும் பாராட்டினர். பெரியார் நகரில் இன்று வரை அவர்கள் மூன்று வீரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.